நான் என் ஆட்களுடன் வடக்கு பகுதிகளை பார்த்து விட்டேன். கஜபதியின் குடும்பத்தினரை யாரையும் காணோம். போஜன விடுதியில் சில பெண்கள் தான் இருக்கிறார்கள். அவர்கள் ஒரிய மொழியில் பேசுகிறார்கள். நானோ தமிழன். என்ன சொல்கிறார்கள் என்று எதுவும் புரியவில்லை.
அதற்குள் அப்பாஜி உற்சாகமாக வந்தார்.
சக்கரவர்த்தி, ஒரு நல்ல செய்தி. கஜபதியின் தளபதிகளான பதினாறு மகாபத்ராக்களும் தெற்கு பகுதியில் உள்ள சிறு அரண்மனையில் இருக்கிறார்கள். சக்கரவர்த்தியிடம் சரணடைய விரும்புகிறார்கள். தங்களுடைய படைகளை இங்கே வந்து சேரும்படி அவரவர் சீமைகளுக்கு செய்தி அனுப்பியிருந்தார்களாம். ராஜ்யத்தின் அதிபதியான கஜபதியே தலைநகரத்தை காலி செய்துவிட்டு போய்விட்ட போது தாங்கள் போராடுவதில் அர்த்தமில்லை என்பதால் சரணடைவது என்று இவர்கள் முடிவு செய்து விட்டார்கள்.
நம்ப முடியாததாக இருந்தது அப்பாஜி சொன்ன செய்தி. எங்கே அவர்கள்? வரச் சொல்லுங்கள்
ஒவ்வொருவராக வரச் சொல்லுகிறேன்.
என்றவர் ஒரு சேவகனிடம் சொல்லி அனுப்பினார். பிரதாபருத்ர கஜபதியின் தளபதிகளில் ஒருவர் வந்தார். அவரிடம் ஒரு பெட்டி இருந்தது. சிறிய பெட்டிதான், ஆனால் கனமாக இருந்திருக்க வேண்டும். இரு கையாலும் அதை தூக்கி எடுத்து வந்து என் முன்னே வைத்தார். உடைவாளை உருவி என் காலடியில் வைத்துவிட்டு,
விஜயநகர சக்கரவர்த்திக்கு வணக்கம். என் பெயர் நரஹரி மகாபத்ரா, தரணிகொண்டா சீமையின் ராஜப்பிரதிநிதி.
ஆ, பெட்டியில் என்ன இருக்கிறது? திறந்து காட்டினார். பொன்னும் மணியும் ஆபரணங்களும் பொற்காசுகளும் வெள்ளி நாணயங்களும் நிறைந்திருந்தன. அவற்றின் மேலாக பட்டு துணியில் ஒரு லிகிதம் எழுதி வைக்கப்பட்டிருந்தது. அடுத்து இன்னொரு மகாபத்ரா வந்தார். அவரும் ஒரு பெட்டியை வைத்தார். அதிலும் பொக்கிஷம், கூடவே ஒரு லிகிதம். தான் எந்த சீமையின் ராஜ பிரதிநிதி என்பதை தெரிவித்தார். மூன்றாம் அவர் வந்தார். அதே கதை. நாலாம் அவரும் அப்படியே. பதினாறு மகாபத்ராக்களும் வந்து பதினாறு பெட்டிகளை வைத்து சரணடைந்தார்கள். ஒவ்வொருவரும் வந்தபோது ஒரு வினோதமான விஷயத்தை கவனித்தேன். காயத்ரியை கண்டவுடன் அவர்கள் முகத்தில் வியப்பு தென்பட்டது. நீயா? நீ எப்படி இங்கே வந்தாய்? இத்தனை நாள் எங்கே போயிருந்தாய் என்று கேட்க விரும்புவதைப் போல இருந்தது அவர்கள் பார்வை. சிலர் அவளுக்கும் சேர்த்து வணக்கம் தெரிவித்தார்கள். அனைவரும் காயத்ரிக்கு அறிமுகமானவர்கள் என்று தெரிந்தது. ஒரு பெட்டியினுள் இருந்த லிகிதத்தை எடுத்து பார்த்தேன். ஒரிய மொழியில் இருந்தது. மொழி புரியாவிட்டாலும் எல்லாவற்றிலும் ஒரே மாதிரியான வாசகங்கள் தான் இருக்கின்றன என்று ஊகித்துக் கொண்டேன். எங்கிருந்து வந்தன இந்த பெட்டிகள்? என்ன எழுதியிருக்கிறது இதில்?
நரஹரி மகாபத்ரா என்பவர் தன் பெட்டியில் இருந்த லிகிதத்தை எடுத்தார்.
இது என் பெயருக்கு எழுதப்பட்டிருக்கிறது. இதேபோல பதினாறு மகாபத்ராக்களுக்கும் அவரவர் பெயரில் வந்திருக்கிறது. இந்த லிகிதத்தில் மகாபத்ரா அவர்களுக்கு விஜயநகரத்திலிருந்து எழுதிக் கொள்வது, தாங்கள் இதுவரை செய்துள்ள மேலும் செய்வதாக வாக்களித்துள்ள உதவிகளுக்கு மிக்க நன்றி. இத்துடன் உள்ள சிறு வெகுமதியை பெற்றுக்கொள்ளவும் என்று எழுதியுள்ளது. அடியில் கையெழுத்து ஏதும் இல்லை.
இன்னொரு மகாபத்ரா குறுக்கிட்டு,
இந்த பெட்டியும் லிகிதமும் யார் அனுப்பியது என்பது மர்மமாக இருக்கிறது. கலிங்கத்துக்கு எதிராக விஜயநகர அரசுக்கு நாங்கள் எந்த உதவியும் செய்யவில்லை, செய்வதாக வாக்களிக்கவும் இல்லை. இந்த லிகிதத்தின் ஒரு நகல் கஜபதி பிரதாப ருத்ரதேவருக்கும் போயிருக்கிறது. எல்லா மகாபத்ராக்களும் சேர்ந்து தனக்கு எதிராக சதி செய்கிறார்கள் என்று அவர் நினைத்து விட்டார். எங்கள் உதவி இல்லாமல் போராடுவது முடியாது என்று தீர்மானித்து கடகத்தை விட்டு வெளியேறி தலைமறைவாகிவிட்டார்.
திகைப்புக்கு மேல் திகைப்பாக நான் இருந்தேன். அப்பாஜியின் முகமோ ஜிவு ஜிவு என்று சிவந்திருந்தது.
இந்த மாதிரி லிகிதமோ வெகுமதியோ நான் அனுப்பவில்லை. எனக்கு தெரிந்து எவரும் அனுப்பவில்லை. யார் செய்த காரியம் இது
என்று சீறினார். நிலைமை நெருக்கடியாயும் சிக்கலாயும் இருப்பதை உணர்ந்தேன். அந்நியர்கள் முன்னிலையில் விவாதிப்பது உச்சிதமல்ல என்று தோன்றியது. ஆ, நீங்கள் போகலாம். உங்கள் சரணாகதியை ஏற்றுக்கொள்கிறேன். நாடு பிடிக்கும் ஆசை எனக்கு கிடையாது. அண்டை ராஜ்யங்கள் பகை நிலங்களாக இருக்கக்கூடாது என்பதும் விஜயநகரத்துடன் நட்புறவு கொண்டிருக்க வேண்டும் என்பதுதான் என் நோக்கம். நீங்கள் இப்போது ஆண்டு வரும் சீமைகளை நீங்களே தொடர்ந்து ஆட்சி புரியலாம். ஆனால் விஜயநகரத்தின் மேலாதிக்கத்துக்கு கட்டுப்பட்டு திரை செலுத்துபவர்களாக இருக்க வேண்டும்
நன்றி சக்கரவர்த்தி.
என்று அவர்கள் மீண்டும் ஒரு வணக்கம் செலுத்திவிட்டு திரும்பிய போது,
நில்லுங்கள். இப்போது பிரதாபருத்திர தேவர் தஞ்சம் புகுந்திருப்பது எந்த ஊரில்?
ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்ட பிறகு
கொண்டப்பள்ளி கோட்டையில் என்று கேள்வி.
சரி, போங்கள்.
ஒரு அசௌகரியமான அமைதி நிலவியது. நான் காயத்ரியை பார்த்தேன். அவள் தலை குனிந்திருந்த விதமே அவளை காட்டிக் கொடுத்து விட்டது. மகாபத்ராக்களை பற்றி கவலை வேண்டாம் என்று முன்பு அவள் உறுதி கூறியது ஞாபகம் வந்தது. காயத்ரி, மகாபத்ராக்களுக்கு வெகுமதி பெட்டிகள் அனுப்பியது நீதானே? அவள் தலை நிமிர்ந்து கொண்டு பதில் சொன்னாள்.
ஒப்புக்கொள்கிறேன் சக்கரவர்த்தி. இந்த மகாபத்ராக்களின் பெயர்களும் அவர்கள் ஆளும் சீமைகளும் எனக்கு தெரியும். இந்த அரண்மனையில் வேலை செய்யும் ஆட்களில் சிலரின் உதவியோடு இதை செய்தேன்.
பதினாறு மகாபத்ராக்களும் இங்கே தலைநகரில்தான் தங்கியிருப்பது வழக்கம். ஆகவே பெட்டிகளை சேர்ப்பித்து அந்த தகவல் கஜபதிக்கும் எட்டும்படி செய்தேன். ஒன்று, பதினாறு துரோகிகளையும் அவர் சிரச்சேதம் செய்வார், அல்லது பயங்கர சதி என்று பயப்பட்டு ஓடிவிடுவார் என்று எதிர்பார்த்தேன். எப்படி நடந்தாலும் நமக்கு நல்லதுதான் என்று எண்ணினேன். இதனால்தான் மகாபத்ராக்களை பற்றி கவலைப்பட வேண்டாம் என்று ஆரம்பம் முதல் சொல்லிக் கொண்டிருந்தேன்.
எத்தனைக்கெத்தனை அவள் குரலில் அமைதி படிந்திருந்ததோ அத்தனைக்கத்தனை அப்பாஜியின் குரலில் சினம் வெடித்தது.
உனக்கு இத்தனை பொக்கிஷம் எப்படி கிடைத்தது? விஜயநகர கஜானாவில் இருந்தா?
திருடினாயா என்று வாய்விட்டு சொல்லவில்லையே தவிர அவர் கேள்வியின் அர்த்தம் அதுதான்.
இல்லை மகா பிரதானி, விஜயநகர அரண்மனையில் உள்ள கஜானா பெட்டிகளை திறக்க கூடாதென்று சக்கரவர்த்திக்கே கடுமையான கட்டுப்பாடு இருக்கும் போது அதை கண்ணெடுத்து பார்க்கவும் இந்த ஏழைக்கு தகுதி கிடையாது.
பின்னே ஏது? காயத்ரி மெலிதாக புன்னகை செய்தாள்.
<laughs> மாதங்க பர்வதத்தில் நான் என்ன செய்தேன் என்று சக்கரவர்த்தி கேட்டபோது கடகத்தை அடைந்ததும் சொல்கிறேன் என்றேன். இதுதான் நான் செய்தது. ராமாயண காலத்தில் சீதா பிராட்டியை ராவணன் தூக்கிச் சென்றபோது அவர் தன் நகைகளை கழற்றி எறிந்ததாயும் அவை மாதங்க பர்வதத்தின் குகைகளில் கிடப்பதாகவும் பலர் சொல்லி கேள்விப்பட்டிருக்கிறேன். அது கட்டுக்கதை என்றாலும் வேறு பல செல்வந்தர்கள் பல காலமாக தங்கள் பொக்கிஷங்களை அந்த குகைகளில் ஒளித்து வைத்திருப்பதாக பாமர மக்கள் பேசிக் கொள்வதுண்டு. அப்படி ஏதும் இருக்குமோ என்று மாதங்க பர்வதத்தின் குகைகளில் புகுந்து புகுந்து புதையல்களை தேடினேன். கொஞ்சம் கொஞ்சமாக கண்டுபிடித்து சேர்த்தேன். பெட்டிகளில் வைத்து இந்த மகாபத்ராக்களுக்கு அனுப்பினேன். விஜயநகர அரசாங்கத்துக்கு சொந்தமான அந்த புதையலை நான் பயன்படுத்தியது தவறுதான். ஆனால் விஜயநகரத்தின் வெற்றிக்காகவே அதை பயன்படுத்தினேன். அந்த புதையல்களும் இதோ தங்களிடமே திரும்ப வந்துவிட்டன.
அவள் பேசிக் கொண்டிருந்த நேரம் மொத்தமும் அப்பாஜி கோபத்துடன் குறுக்கும் நெடுக்கும் நடை போட்டுக் கொண்டிருந்தார். பேசி முடித்ததும்,
அவமானம், அவமதிப்பு. போராடி பெறுவதன் பெயர்தான் வெற்றி. நீ செய்திருப்பது வெற்றி அல்ல, மோசடி, கீழ்த்தரமான தந்திரம், விஜயநகர சாம்ராஜ்யத்துக்கே இழிவு ஏற்படுத்தக்கூடிய ஏமாற்று வேலை.
மகா பிரதானி, இவ்வளவு கோபம் கொள்ளக்கூடாது
என்றார் வடமலை அண்ணன்.
எதிரிகளை வெல்வதற்கு சாமம், தானம், பேதம், தண்டம் என்று நால்வகை உபாயங்களை கையாள வேண்டும் என்று நமது முன்னோர்கள் சொல்லியிருக்கிறார்கள். தானம் கொடுத்து பேதம் விளைவித்து வெற்றி தேடி தந்திருக்கிறாள் இந்த பெண். இதில் நாம் அவமானப்படுவதற்கு எதுவும் இல்லை.
அவர் பொதுவாக அப்பாஜியை எதிர்த்து பேசுகிறவர் அல்ல. ஆனால் எனக்கு காயத்ரியிடம் பரிவு இருக்கிறது என்பதை புரிந்து கொண்டு தைரியமாக பேசினார். அப்பாஜி அவரை முறைத்து பார்த்தார். பதிலேதும் சொல்லவில்லை. சொல்வதற்கு எதுவும் இல்லாததால் அவர் கைகளை பிடித்துக் கொண்டு சமாதானமாக பேசினேன். யுத்தம் ஏற்பட்டிருந்தால் தங்கள் தலைமையில் வெற்றி நிச்சயமாக கிடைத்திருக்கும் அப்பாஜி. உண்மைதான். ஆனால் எவ்வளவு போர் வீரர்கள் இறந்திருப்பார்களோ, எவ்வளவு யானைகள் குதிரைகள் பலியாகி இருக்குமோ சொல்ல முடியாது. அந்த சேதங்கள் இல்லாமல் லாபமீட்டி தந்திருக்கிறாள் காயத்ரி. அவளை தாங்கள் பெரிய மனது பண்ணி மன்னித்து பாராட்ட வேண்டும். கோபம் குறைந்தாலும் ரோஷம் குறையாதவராக அப்பாஜி.
சக்கரவர்த்தியே மன்னித்து பாராட்டிய பிறகு எனக்கென்ன, நான் ஒரு புழு.
சேச்சே, அப்படியெல்லாம் சொல்லாதீர்கள். இந்த பெண்ணுக்கு நாம் திருப்பி செய்ய வேண்டிய கைமாறு ஒன்று பாக்கி இருக்கிறது.
ஓ, அது வேறா?
ஆம் அப்பாஜி, இவள் இத்தனை பாடுபட்டதற்கு காரணம் உண்டு. பிரதாபருத்ர தேவரின் மகனான வீரபத்ரனை சிறைபிடிக்க வேண்டும் என்பது இவளுடைய நோக்கம். அந்த கதையை பின்னொரு நாள் சொல்கிறேன். இவள் நோக்கத்தை நிறைவேற்ற நாம் கடமைப்பட்டிருக்கிறோம். ஆகையால் கஜபதி தஞ்சம் புகுந்திருக்கும் கொண்டப்பள்ளியின் மீது நாம் உடனடியாக படையெடுத்தாக வேண்டும். அப்பாஜி பேசும் முன் ஒரு சேவகன் வந்து,
பேரரசர் வாழ்க! தங்கள் அன்னையார் பெரியராணி அவர்கள் தலைநகரிலிருந்து ஒரு செய்தி அனுப்பியிருக்கிறார்.
சோ இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்துல இருக்கிற இந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. ஓகே, ஒலி புத்தகங்கள் மட்டுமில்ல, சிறந்த கதைகள் வீடியோ பிலிமாகவும் நிறைய நாடகங்கள் தியேட்டர் பிளேயாகவும் இந்த சேனல்ல வரப்போகுது. இந்த சேனல்ல நீங்க பார்க்கிற யூடியூப் சேனல்ல நீங்க பார்க்கிற பகுதிகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்ன தொடர்பு கொண்டு என் கூட பேசலாம். என்னுடைய mobile number nine eight four double one five three nine seven three. இதுக்கு மேல இவ்வளவு ப்ரோக்ராம் நாங்க செய்யறோம் இல்லையா, இதுக்கு ஏராளமான பொருள் தேவைப்படுது, பொருட்செலவு இருக்கும். ஆனால் நீங்க இதுக்கு ஏதாவது கான்ட்ரிபியூட் பண்ண விரும்புனீங்கன்னா என்னுடைய GPay number nine eight four double one five three nine seven three. எனக்கு என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர்ல ஒரு சின்ன இன்டிமேஷன் கொடுத்துட்டு நீங்க உங்களுடைய நீங்க கொடுக்கிற ஃபண்டை எனக்கு அனுப்பலாம். Thank you.